ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் பேர் சாமர்த்திய ராஜா. அந்த ராஜா மகா காஞ்ச பிரபு. யாருக்காவது ஏதாவது கொடுக்கணுன்னாவே ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் அவர்கிட்ட ஒரு சாமர்த்தியம் இருந்தது. அது அவர் ஒரு ஏகசந்த கிரகி. அப்படின்னா அவர் ஒரு தடவை ஒரு பாட்டை கேட்டார்னா அப்படியே அடிப்பிசகாமல் திரும்ப சொல்லிடுவார். அந்த அரசர்கிட்ட ஒரு வேலைக்காரன் இருந்தார். அவர் ஒரு துவிசந்த கிரகி. அப்படின்னா அவர் ஒரு பாட்டை ரெண்டு தடவை கேட்டார்னா அப்படியே திரும்பி சொல்லிடுவார். அந்த அரண்மனையில் ஒரு பணிப்பெண் இருந்தாங்க. அந்த பணிப்பெண் எப்படின்னா திரிசந்த கிரகி. அப்படின்னா ஒரு பாட்டை மூணு தடவை கேட்டால் அப்படியே சொல்லிடுவாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு வர புலவர்களை எல்லாம் படாத பாடு படுத்திட்டு இருந்தாங்க. யாராவது ஒரு புலவர் ஒரு பாட்டை பாடிக்கிட்டு பரிசு வாங்க வந்தாங்கன்னா உடனே அந்த அரசர் என்ன சொல்வார் தெரியுமா? இதோ பாருங்க புலவரே, நீங்கள் எழுதிட்டு வந்திருக்கிற பாட்டு நீங்களே சொந்தமாக எழுதியிருந்தா அந்த பாட்டுக்கு பாட்டு எழுதின ஏடு எவ்வளோ இடம் இருக்கோ அந்த அளவுக்கு பொன் தருவேன். இல்லைன்னா ஒன்றும் கொடுக்க மாட்டேன். உங்ககிட்ட இருக்கிறதையும் எடுத்துட்டு தான் விடுவேன் உங்களை அப்படின்னு சொல்லிடுவார் அந்த ராஜா. புலவர் அந்த பாட்டை பாடினா, ஆஹா அற்புதம், இந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்குது, ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இந்த பாட்டை பாடியிருக்காரு, நான் கேட்டிருக்கேன்னு அந்த ராஜா சொல்வார். புலவர் அதிர்ச்சியாக நிற்பார். அந்த ராஜா தான் ஏக சந்த கிரகியாச்சே, அந்த பாட்டை அடிப்பிசகாமல் திரும்ப சொல்லிடுவார். அது மட்டும் இல்லை, அந்த பாட்டு என் வேலைக்காரனுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்வார். உடனே வேலைக்காரனை கூப்பிட்டு பாட சொல்வார். அந்த வேலைக்காரன் தான் ரெண்டு தடவை கேட்டால் திருப்பி சொல்லிடுவானே, வந்து நின்று கட கட கடன்னு ஒப்பிச்சிடுவான். என்னோட பணிப்பெண்ணுக்கும் இந்த பாட்டு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்வார் அந்த ராஜா. அந்த பணிப்பெண் தான் திரை மறுவில் நின்று மூணு தடவை அந்த பாட்டை கேட்டிருப்பாள்ல, அதனால் தயக்கம் இல்லாமல் முன்னாடி வந்து நின்று அந்த பாட்டை பாடி காட்டிடுவா. அந்த புலவர் தான் அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருப்பார். அது மட்டும் இல்லாமல், என்ன புலவரே பழைய பாட்டை எடுத்துகிட்டு வந்து பாடிட்டு யாரை ஏமாத்த பார்க்குற அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அந்த புலவர் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருந்தாருன்னா அதையும் பிடுங்கிட்டு அனுப்பி விட்டுடுவார் அந்த ராஜா. இப்படியே ரொம்ப காலம் நடந்துட்டு இருந்தது. ஒரு சாமர்த்தியமான புலவர் இதை கேள்விப்பட்டார். இதை எப்படி சரி பண்ணணும்னு யோசிச்சார். உடனே ஒரு பெரிய கவிதையை எழுதினார். அவர் எழுதின பாட்டு ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. நூறு தடவை கேட்டாலும் மனசுல பதியாது. அப்பேற்பட்ட பாட்டை எழுதி தயார் பண்ணிட்டாரு அந்த புலவர். ஒரு ரெட்டை மாட்டு வண்டியில வந்து அரண்மனை வாசல்ல இறங்கினாரு.
ராஜாவை பார்த்து வணங்கினாரு அந்த புலவர். ராஜாவும் அவருடைய நிபந்தனையை சொன்னார். பாட்டு உன்னோட சொந்த பாட்டாக இருந்தா அந்த பாட்டை எதில் எழுதிக்கியோ அதை அப்படியே எடை போட்டு அந்த அளவுக்கு பொன் தருவேன். அது பழைய பாட்டாக இருந்தால் உன்கிட்ட இருக்கிறதையும் வாங்கிட்டு தான் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னார் அந்த ராஜா. அந்த புலவரும் சரிங்க ராஜா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சார். ரொம்பவும் கடினமான அந்த பாட்டை அந்த புலவர் பாடினார். அந்த ராஜாவால் அந்த பாட்டை மனசில் வாங்கிக்கவே முடியல. திகைச்சு போய் நின்னார். அந்த வேலைக்காரனும் இதை விட அதிகமாக முழிச்சிட்டு இருந்தான். அந்த பணிப்பெண்ணும் நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி நழுவி போயிட்டா. அந்த ராஜா புலவர்கிட்ட, புலவரே, இது உங்கள் சொந்த பாட்டு தான், ஒத்துக்கிறோம். ஏட்டை கொடுங்க, எடை போட்டு பரிசு தரோம் அப்படின்னு சொன்னார். ராஜா, ஏடு வண்டியில் இருக்கு. அதை இறக்கி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு ஒரு பத்து ஆள் வேணும். பத்து பேரும் பலசாலியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார் அந்த புலவர். அந்த ராஜாக்கோ அதிர்ச்சி. என்னது, ஒரு பண ஓலை கட்டை தூக்குறதுக்கு பத்து பேரா அப்படின்னு ராஜா கேட்டார். மன்னா, இந்த பாட்டை பாடினப்ப பக்கத்தில் பண ஏடு எதுவும் கிடைக்கல. ஒரு பத்து சதுர அடி அளவில் கருங்கல் ஒன்று இருந்துச்சு. அதில் எழுதிட்டேன். உங்கள் புகழ் என்னன்னைக்கும் அழியாமல் இருக்கணும்னு ஆழமாக செதுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் அந்த புலவர். வேற வழியே இல்லாமல் கல்லை தூக்கிட்டு வந்து எடை போட்டு அதுக்கு சமமான பொன் கொடுத்து அனுப்பினாரு அந்த ராஜா. புலவரும் சந்தோஷமாக வாங்கிட்டு போனார்.